வணக்கம்
வணக்கம் உறவுகளே, வணக்கம் முருகன்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைக்கு ஏதோ ஒரு தகவல்.
இன்றைக்கு இன்றொரு தகவல், தென்கச்சி கோ சுவாமிநாதனுடைய இன்றொரு தகவல், சிரிப்பதற்கும் சிந்திப்பதற்குமான நிகழ்வு. என்ன எல்லாரும் பாருங்க, இதை பிள்ளைகளுக்கு காட்டுங்க.
பார்க்குறாங்க. நான் அங்கே நேற்றும் ரெண்டு போட்டு நான்.
பிள்ளைகளுக்கும் காட்டும் கொண்டு தான் நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். இது ஒரு அறிவு சார்ந்த விடயம். என்ன இன்றைக்கு உயர் இரத்த அழுத்தம், இங்கிலீஷ் சொல்லு, உயர் அழுத்த
ஹை பிளட் ப்ரெஷர்.
ப்ரெஷர், எங்களை அதெல்லாம் இருக்குது. சரியோ, நமது உடம்பிலே ரத்த அழுத்தம் இருக்கிறதே, அது நல்லதா கெட்டதா?
ம் ம்
உடனே அது கெட்டது என்று தான் சொல்லுவோம்.
ம்
ஆனால் உண்மை அது இல்லை. ஆஹா, அப்படியா? கொலஸ்ட்ரால் யோசிப்பேன். ஆ, அப்படியா?
<laughs> ம்
நல்லா பச்சே. இயற்கையாக உள்ள இரத்த அழுத்தம் நமது உடலுக்கு தேவை ஒன்றுதான்.
ப்ரெஷர் இல்லாமல் என்னென்னு ஏங்க
புஷ்கொண்டு தள்ளணும் என்ன ரத்தம்
அது என்ன இப்படியே சர்க்குலேஷன் நடக்குது.
சுற்றி இவ்வளவு சுழண்டு
நாங்கள் எங்களை தலைக்கும் ரத்தம் வந்து இருக்கு.
ரத்தம் சுழண்டு கொண்டு போய் கொண்டு இருக்கு. என்ன இதுவும் நடக்குடா உள்ளுக்கு உத பார்த்தா கடவுள் கடவுள் ஓ படைப்பு.
வியப்பான படைப்புகள் எல்லாரும்
அதை பற்றி புரியாமல் இருக்கிறோம் நாங்கள். அதுக்கப்புறம் வேகமாக போய் மோத நிற்கிறோம்.
உயிரை காப்பாற்றுறதுக்கு பாடுபடுங்கள்.
அந்த அழுத்தம் அதிகமாகினால் தான் கெடுதல். அதைத்தான் நாம் பிபி என்று சொல்கிறோம்.
ம்
ஆனால் அது உண்மையில் உயர் இரத்த அழுத்தம். இதயம் என்பது ஓயாமல் வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு பம்ப்.
ம்
இதயம் சுருங்கி ரத்தத்தை பம்ப் செய்யும் போது இரத்த அழுத்தம் கூடுதலாக இருக்கும். இதற்கு பெயர், எனக்கு இங்கிலீஷ் தெரியா வாசிப்பவர், சிஸ்டோலிக் பிளட் ப்ரெஷர்.
ம் ம்
விரிந்த நிலைக்கு திரும்பும் போது இரத்த அழுத்தம் குறைகிறது. இதற்கு பெயர்
டயஸ்டாலிக் ப்ரெஷர்.
டயஸ்டோலிக் பிளட் ப்ரெஷர். இப்படி இது மாறி மாறி இருக்கும் போது பிபி 140/90 என்கிறார்களே, அதுதான் இது. அதுதான் சரியா இருக்கும். என்ன எங்களுக்கு 120 80 இருந்தால் தான் நல்ல மட்டும் சொல்கிறேன்.
ம்
இது 140 90 கொடுக்கணும். என்ன சீராக இருக்க வேண்டிய இரத்த அழுத்தம் ஒரு அளவுக்கு மேல் அதிகரித்து விட்டால் ஆபத்து ஆரம்பம் என்று அர்த்தம். இப்போ இது வெறுட்டுரும் இந்த மனுஷன்.
ம்
சரி, அந்த உயர் இரத்த அழுத்தம் உண்டாவதற்கு என்ன காரணம்?
ம்
இதனாலே தான் இது வருகிறது என்று ஒரு காரணத்தை குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஆனாலும் வம்சாவளி காரணமும் இருக்கு, பரம்பரையும் இருக்குது. இது என்னடா பரம்பரையிலும் இருக்கு பாத்தியே.
ம்
மிகவும் டென்ஷனாக சூழலிலே வேலை செய்வது, அது உங்களும் எல்லாருக்கும் அதுதானே பிரச்சனை.
டென்ஷனாக ஒரு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறதா?
ஓ, உடம்பு குண்டாக இருப்பது, நாங்கள் ஹெல்த்தியான என்ன
அது இல்லை தெரியும் தானே. இப்போ இனிமேல் நான் போக போகிறேன் இதுக்கு.
குண்டாக இருப்பது, இவையெல்லாம் ஹை பிபிக்கு துணையாக செய்கிறது என்று கூட சொல்லலாம். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் தப்பிட்டோம். என்னடா இது கிருமியினால் ஏற்படுகிற வியாதி இல்லை.
ம்
அப்போ அதை இதில் இதை காப்பாற்றலாம், இது இல்லாமல் பண்ணலாம். நாங்கள் கிருமி இல்லாட்டி என்ன?
உடம்பை குறைக்கி விட்டால் சரி தானே.
ஓ, உடலிலே ஏற்படுகிற பழுது அவ்வளவுதான்.
இப்போ உடம்பு குறைந்த
இது பொதுவாக 40 வயதுக்கு மேலே உள்ளவர்களைத்தான் பாதிக்கிறது. அப்போ எங்களுக்கு அதுலேயும் இல்லை.
சின்ன பையன் வயசு கிடக்கு.
நாங்கள் சின்ன பிள்ளைங்க.
ம்
அது எல்லாம் சரி சார். ஒருவருக்கு உயர், இவர் துவங்கிட்டே, உயர் இரத்த அழுத்தம் இருக்கிறது, அதை கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது வழி உண்டா?
ம் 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 ம்
உண்டு. மருந்தும் கொடுத்து சரி செய்யலாம், மருந்து இல்லாமல் சிகிச்சைகளும் உண்டு.
ம்
சரியோ? மருந்து சாப்பிடுவதென்றால் மருத்துவரிடம் சென்று விடலாம்.
ம்
அதற்கு இப்போது 30 மருந்துகள் இருக்கிறதா? என்னடா என்னடா அவ்வளோதான் சாப்பிட்டு போய் அது இல்லை பெரிய பிரச்சனை.
ம் <laughs> ம்
மருந்தோடு உடல் கட்டுப்பாடும் மனக்கட்டுப்பாடும் சேர்ந்தால் நல்ல விடயம்.
ம்
அது சரி, மருந்து இல்லாமல் நாம் செய்ய வேண்டியது என்ன?
ம்
அதை தெரிஞ்சு கொள்வோம்.
ம்
சரியோ? முதலில் சீரான உடற்பயிற்சியும் வாக்கிங்கும் ரொம்ப நல்ல நடக்கிறது.
இதுதான் சொல்கிறேன் நான் தானே. ரெண்டு கையையும் விசுக்கி விசுக்கி நடாங்க.
நடக்கிறது ரொம்ப. சும்மா போய் அங்கே பீச்சில் போகிற மாதிரி போகக்கூடாது.
இப்போ இயர்ஃபோனையும் போட்டுக்கொண்டு
போட்டு வந்து அது சரி வரா. அந்த பாட்டு கேட்டோண்டு போகிற வேலையெல்லாம் சரி வரா. அது மூளையெல்லாம் அவங்க நிற்கும், பாட்டுலாம் நிற்கும். பாட்டு நிற்க இப்போ இந்த பாட்டுலேயே அங்கே எல்லாம் கணக்கா யோசனையெல்லாம் பெறும். சரியோ? அதெல்லாம் நிற்கக்கூடாது. அப்போ முதல் சீரான உடற்பயிற்சியும் வாக்கிங்கும் அதோடு மனதை அமைதிப்படுத்துவதற்கு யோகாசனம், ஆழ்நிலை தியானம் ஆகியவை நல்லது.
சும்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே காணுமாப்பா அதுக்கெல்லாம்.
இதுக்கெல்லாம் மினக்கடலாது தம்பி எங்களுக்கு.
இது கோயிலுக்கு.
நாங்கள் ஓடணும் ஓடணும், உழைக்கணும் உழைக்கணும். நாங்கள் இதுலையெல்லாம் மினக்கட மாட்டோம்.
ம்
ஒரு காலத்தில் யோகாசனம் செய்தால் தியானம் செய்தால் ஒரு மாதிரியாக பார்த்தார்கள்.
ம் இப்போ
இவர் என்ன சன்னியாசியா போகிற பிளான் உண்டு. இப்போது மருத்துவ நிபுணர்களை இது எல்லாம் அவசியம் என்று சொல்கிறார்கள்.
அதான் தேவைப்படுது.
அந்த கட்டத்துக்கு வந்துட்டு இன்னொரு அதிசய சிகிச்சை முறை இப்போது பாவனைக்கு வந்துள்ளது.
ம்
பயோஃபீட்பேக் என்னடா என்ற பெயர் மூளையின் அதிர்வலைகளை பதிவு செய்து அதை மறுபடியும் அதை உடம்பின் உள்ளே செலுத்தி இரத்த அழுத்தத்தை சீராக்கி விடுகிறார்கள்.
ம் பயோ ஃபீட்பேக்கா?
இதை பார், எல்லாம் இங்கிலீஷெல்லாம் போட வேண்டிய தமிழில் இது வருது இல்லை என்ன வார்த்தைகள்.
ம் ம்
அப்போ இது என்னடா இது அதிர்வலைகள் பதிவு செய்து அதை மறுபடியும் உடம்பில் சேர்க்கணுமா?
இந்த மெடிக்கல் டேர்மெல்லாம் எங்களுக்கு தெரியாப்பா.
ஓ, சிலருக்கு இந்த ஹை பிபி பார்டர் லைன்ல இருக்குமா, அவர்களுக்கு எல்லாம் மருந்துகளும் அவசியம் இல்லை.
ம்
வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்தாலே போதுமானது.
ம்
பிஹேவியரியல்
மோடிஃபிகேஷன்ஸ்.
மோடிஃபிகேஷன்ஸ்.
ம்
அது எப்படி என்றால் பரபரப்பான வாழ்க்கை முறையை தவிர்க்க வேண்டும்.
<laughs>
<laughs> இதெல்லாம் நடக்கிற காரியம் என்றால் இப்போ யோசிப்பேன், என்னடா ரெண்டு பேரும் முருகன் சின்னாவும் தேய்ச்சி கொண்டு இருக்கிறீர்கள்,
இந்த கொழும்பு பக்கமெல்லாம் என்ன ஸ்பீட் வாழ்க்கை என்ன?
இதெல்லாம் வாழ்க்கை முறையெல்லாம் மாறிட்டு இதெல்லாம் சரி வராது.
ம்
இங்கே பார், நல்ல இது அதுதான் முந்தியாக்களுக்கு ஒன்றும் வேலையில்லை. முந்தியாக்கள் அந்த டென்ஷன் இல்லைடாப்பா. முந்தி வந்த அமைதியாக இருந்தால் ஐயோ இங்கே அவர் வாரார், ஐயோ அவருக்கு களைச்சி வராருன்னு உடனே தீர்த்தனையும் வச்சு சாப்பாடு கொடுத்து அம்மாக்கள்.
இது நீ அவரே வந்து அவரே போட்டு குடிச்சு.
இப்போ வேறு வார இனி இனி துவங்கிட்டு ரெண்டா இப்போ சீரியல் பார்க்குற, ஐயோ இனி இதுவும் பார்க்குறா இந்த மாதிரி சொன்னால் இங்கேப்பா அதில் இருக்கா போட்டுட்டு வாங்க ரெண்டா அதுதான் நடக்குது.
ம் இது போன நோண்டி கொண்டிக்கும். அப்போ என்ன சரி. அந்த தேதன் உடுக்கைகளையும் வந்து இப்போ ஒய்ஃபோ இல்லாட்டி தாய் தகப்பனை கொண்டு வந்து பிள்ளைகள் கலைச்சி வரைகளை கொடுத்தாலே அப்புறம் தண்ணி கொடுத்தாலே பெரிய விஷயமா கனை வரதான் நின்றுமா.
சந்தோஷம் கொடுக்கணும். ஓ ஓ தண்ணி கொடுத்தாலும் தெரியும். கனவத்தன் ஆற ஒரு வந்து களைப்பு ஆறைக தண்ணியை குடிங்க பேருந்து கதைப்போம் ரெண்டு தண்ணி கொடுத்தாலே வருத்தம் அங்கே வெளியில் போட்டு வந்த டென்ஷன் கிஞ்சன் எல்லாம் போய் அப்படியே அமைதியாயிடும். இது வரைக இருந்து சாப்பிட்றதுல இங்கே அந்த அவரெல்லாம் வந்த நீங்கள் என்னப்பா அவருக்கு கதையொலி போட்டு வந்தீங்க
இது எல்லாம் தொடங்குறது.
ரெண்டா பேருந்து சொல்கிறது வந்து
இதுகளையும் கதைக்கத்தான் வேணும். கதைப்போம். கதைக்க நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஐயோ முடியலையாப்பா, என்னால் முடியலை.
ம்
புகைப்பிடிக்கும் பழக்கம், மது அருந்தும் பழக்கம் இவையெல்லாம் இருந்தால் விட்டுவிட வேண்டும்.
ம்
சாப்பாட்டிலே உப்பை குறைக்க வேண்டும். கொழுப்பு சத்து ஆகாரங்களை குறைக்க வேண்டும். குடும்பத்திலே ஏற்கனவே யாருக்காவது ஹை பிபி இருந்தால் சந்ததிகள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கதை தெரியும்.
உப்பு உப்பு பொல்லா சாமான் முருகா.
உப்பும் சாப்பிடக்கூடாது. நான் கொஞ்சம் உப்பு சாப்பிடுவேன்.
உப்பு பொல்லா சாமான்.
எனக்கு உப்பு தெளியாட்டி சாப்பிடலாம்.
உப்பு பொல்லா சாமான். <laughs> உப்பு பொல்லா சாமான்.
நடுத்தர வயதை அடைந்தவர்கள் அவ்வப்போது பிபி செக் செய்வது நல்லது. வைத்தியர் சொல்வதை நம்மில் பல பேர் கேட்பதே இல்லை.
ம்
அதனால் தான் இடைஞ்சல். வைத்தியர் சொல்லி ஒன்றும் ஓம் வைத்தியர் ஓம் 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 ஓ சரி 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 சார் ஓம் சார் அங்கே போகணுன்னு இதை சொல்கிறேன் தான்
<laughs> ம்
அப்புறம் ஒருவர் பிபி என்று சொல்லி வைத்தியரிடம் சென்றேன். ஒருவர் போகிறேன், உடம்பு குண்டாக இருக்கிறது, அதை குறைக்க வேண்டும், முதல்ல தினம் உடற்பயிற்சி செய்கின்றேன்.
போயிருக்கார். ஆ. ம் ம் ம்
சரி என்று சொல்லிவிட்டு வந்தேன். உடற்பயிற்சியும் செய்தேன். மறுபடியும் வைத்தியரிடம் சென்றேன்.
ம்
என்னப்பா உடற்பயிற்சி செய்தியா என்று கேட்டேன்.
ம் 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 ம்
தினமும் செய்தேன் என்று கூறினேன். நீங்கள் என்ன கதைக்கிறீங்க? நான் தினமும் செய்தேனா? என்ன செய்தா என்று கேட்டேன். முன்பெல்லாம் சீரட் கடையில் வாங்குவேன், இப்போது கடையில் வாங்குவதை விட்டு விட்டு தினமும் நானே என் கையால் உருட்டி தயார் செய்கிறேன் என்று சொன்னேன்.
ம் ம்
அவன் உடற்பயிற்சி அங்கே கடை போகிறோட நான் உருட்டுறேன்.
பழமையாக வீட்டை வயசு செய்கிற கடையில்.
முந்தி இந்த பொயில தானே சுருட்டு சுருட்டு சுற்றுறது தெரியும். சுருட்டு குடிப்பினும் என்னென்னா சுருட்டை பொயிலையை வாங்கி இப்படி விரிப்பினும் தெரியும். நான் பழைய ஆக்களை நான் தெரியும் எங்களை அம்மா அம்மாங்கெல்லாம் சுருட்டு குடிப்பினும்.
ம் ம்
முந்தி பொம்பளையெல்லாம் சுருட்டு குடிக்கிறோட அம்மா பாக்கள்.
ஆ தெரியும். ஆ
அப்போ இப்படி பிரித்து போட்டு வட்டி அப்படி கிழிப்பா சரி. எங்களை இப்படி அப்படியே லைன் ஒன்று கிழிச்சு போட்டு பேருந்து சின்ன சின்ன அப்படி இப்படி எல்லாம் வெட்டி போட்டு அதுக்கு வைப்பா சரி.
ம்
அப்படி இப்படி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். வச்சுட்டு இப்படி சுற்றுறேன். சுற்றுனா வடிவான சுருட்டு கொண்டு வரும். ரெண்டு பேரும் பத்து. அப்போ சுருட்டு அப்போ அது அப்போ சுருட்டு பத்துறேன்னா அங்கே நெடுக சுருட்டு இங்கே இப்போ 15 சிகரெட் அடிக்கிற மாதிரி இல்லை.
இருந்து கொண்டு
காலமே இருக்கா குடிப்பினும். பேர் அந்த டொய்லெட்டுக்கு போய் சில பேர் குடிக்க பார்ப்பினும், மற்றபடி குடிக்கிறே இல்லை.
ஆ அதுக்காக. ஆ
இப்போ அது என்ன அது அது போயில கொஞ்சமாக இதாண்டு அந்த ஒரு சுருட்டை வச்சு நான் நினைக்கிறேன் 9 நாளைக்கு பத்துறது. அப்படி கட்டங்கள் அந்த காலத்தில்.
ஓ நிப்பாட்டி வச்சிருந்து திரும்ப ஒருக்கா திரும்ப எடுத்து பார்த்தா அப்படி தான் செய்யறேன்.
ஓ திரும்ப எடுத்து பார்த்துங்களோ.
ஓ ஓ தெரியும் தெரியும் பார்த்துருக்கேன்.
இது இப்போ நாங்கள் என்னென்னா இப்போ அடியோடு அடியோடு எடுத்து மிதி அது அது ஒரு ஸ்டைல்.
ஒரு அடி எழுத்து அடிக்க
அப்படி மிதிச்சு போட்டு என்ன அது ஆக்களுக்கு இந்த அடிக்கிறதுல இன்னும் ஒரு ஸ்டைல் இல்லையே.
மெசேஜ் போட்டு போகிறாரு.
அதெல்லாம் கூடாது. ஆக்களுக்கிட்ட அடிக்க நீங்கள்லாம் சாரிகள்ட்டு இப்போ உங்களை சுற்றி இருக்கிற 9 பேரையும் சாப்பிடுறீங்க, பாதிப்பு கூட.
கூடாது. அவங்களுக்கு தான் பாதிப்பு கூட பக்கத்தில் இருக்கிற
மற்ற உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கே கூடாதாப்பா.
கூடாதோ.
அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கிறேன். இப்போ இதுவளையெல்லாம் செய்து போட்டு இப்போ இந்த எங்களுக்கு வருத்தம் வந்துட்டு எங்களுக்கு நோய் வந்துட்டு நொடி வந்துட்டுன்னு சொல்லி ஒரு பிரயோசனம் இல்லை. நாங்களே தான் நோயை உண்டாக்குறோம். என்ன சாப்பிடாம இருந்தால் நோய் வரும், சாப்பாட்டை கவனியாக இருந்தால் நோய் வரும் இல்லையே.
வேறு தான் வரும். ம்
வாய் கட்டுப்பாடு வேணும், மனக்கட்டுப்பாடு வேணும். வருத்தம் என்றால் வாயை கட்டணும், போகிற வழி இல்லை. இப்போ வந்து வருத்தம் என்று சொன்ன பிறகு நீங்கள் சாப்பிடணும் தான் முழுக்க சீனி பொத்திரி எடுத்து சீனியையும் சாப்பிட்றது, அங்கரையும் சாப்பிட்றது இல்லையே, இனிப்பு சாமான சாப்பிட்றது, ஆனால் சோறுன்னு சொல்கிறது. இதை ஒன்று செய்யணும். நாங்கள் மனக்கட்டுப்பாட்டையும் வாய் கட்டுப்பாட்டையும் வச்சு கொண்டாதான் நல்லபடியாக வாழலாம்.
ம்
சரியோ? அப்போ நாங்கள் விடைபெறுவோம்.
விடைபெறுவோம் என்ன?
இன்று தகவலேருந்து விடைபெறுவோம். எல்லாரும் இந்த இன்று தகவலை பார்த்து இன்புற்று அறிவை பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு
கொமெண்ட்ஸ்லையும் கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.